ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டேல வெஜ்ஜு செய்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப டஃப்பான டாஸ்க்குங்க. ஏன்னா வீட்டில் வந்து எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கணும், அதே டைமில் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டாக இருக்கணுங்க. அதுக்கு நாம் எடுக்கக்கூடிய ஒரே ஆயுதம் எதுனா இதுதாங்க. இந்த டொமேட்டோ பாத்து என்னுடைய ஸ்டைலில் நல்லா ஸ்பெஷல் மசாலாவோட இன்றைக்கி அரைச்சி பண்ண போகிறேங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்க முடியாது இந்த பேஜ் எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை சேவ்லையும் போட்டு வச்சுக்கோங்க. இதுக்காக மூணு தக்காளி வந்து கட் பண்ணிக்கிறேங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இல்லைன்னா ரெண்டு பச்சை மிளகா கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் மைல்டான காரத்தோடு தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு மசாலா வந்து வறுத்து அரைக்கணுங்க. அது அந்த மசாலா அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த டொமேட்டோ பாத்துக்கு. இது வந்து கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸாக மெனுவாக கூட கொடுத்து விடலாங்க. இப்போ கொஞ்சமாக ஆயில் விட்டு இதில் காஞ்ச மிளகாய், சோம்பு, சீரகம், அதுக்கப்புறம் மல்லி. இப்போ நான் அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேங்க சிம்மில். அதுக்கப்புறம் ஒரு மூணு ஏலக்காய், இதில் தேங்காய் ஒரு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு போட்டிருக்கிறேங்க. அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டு இதோட நல்லா அந்த தக்காளி வேகிற அளவுக்கு வச்சு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை வந்து நம்ம மிக்சியில் வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட உடனே இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மசாலாவோட நீங்கள் இந்த டொமேட்டோ பாத் செஞ்சு பாருங்கள். தக்காளி சாதம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயமெல்லாம் போடக்கூடாதுங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த பக்கம் நான் ரைஸ் குக்கரில் தான் பண்ணுறேங்க. இப்போ ஒன் பாட் ரெசிபி தான், ரொம்ப ச சிம்பிளான ரெசிபி, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். குக்கரில் செய்யறதா இருந்தால் கூட ரொம்பவுமே ஈஸியான ரெசிபி தாங்க. இப்போ அந்த மசாலா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ரைஸ் குக்கரில் தாளிப்புக்கு ஆயில் விட்டு பிரியாணி பொருள் எல்லாமே சேர்த்திக்கலாங்க. கல்பாசியிலிருந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் அன்னாசி பூ எல்லாமே சேர்த்தியாச்சு. இதில் எங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா தழை ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்திக்கிறேங்க. இப்போ இதெல்லாம் இதில் வந்து ரொம்ப நேரம் நம்ம கிளறணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா சாட்டே பட்டனில் தான் போட்டிருக்கேன். இப்போ இதுலேயே நான் வந்து பாதாம் பருப்பை தோல் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு இருக்கிறவங்க முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. இது வந்து நான் டக்கு டக்குன்னு போடுறதுனால நான் எல்லாமே ஒன்றா போட்டுறேன். ஒட்டுக்காக போட்டு நம்மளுக்கு அப்படியே சாட்டே ஆயிருங்க. இதில் அந்த கட் பண்ணி வச்ச மூணு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூனுக்கு ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு தகுந்த உப்பும் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா தக்காளி வெங்காயம் சீக்கிரமாக வெந்து கொடுக்கும், அதுக்காக. அதுக்கப்புறமா இதில் குழம்பு மிளகாத்தூள், எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க காரத்துக்கு. இப்போ இதை நல்லா கிளறி கொஞ்சம் அந்த தக்காளி வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா விழுதை வந்து சேர்த்திக்கலாம். சும்மா நான் லிட்டை போட்டு தான் மூடி வச்சுருக்கேன் அந்த தக்காளி வேகிறதுக்காக. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ அரைச்ச மசாலாவை போட்டுக்கலாம். நல்லாவே வெந்துருச்சு.
இதை நல்லா போட்டு இது கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் வந்து அரிசி எடுத்துருக்கிறேங்க, சீரக சம்பா. அதுக்கு நான் ரெண்டே கால் கிளாஸ் தண்ணி விட்டுக்கிறேன். ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு மாதிரி கணக்கு வருங்க. அதனால் இது வந்து ரெண்டே கால் கிளாஸ் நான் அளந்து விட்டுட்டேன். அந்த மிக்சி ஜார்லேயே அந்த மசாலாவோடையே கொஞ்சம் தண்ணி விட்டு இதை ஊற்றியாச்சு. தண்ணி நல்லா கொச்சதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம அரிசியை போட்டு அதை லிட்டை போட்டு மூடணும்னா ஒரு பன்னெண்டு நிமிஷத்தில் வந்து நம்மளுக்கு இதில் பிரியாணி ஆயிருங்க. நம்ம மூடி வச்சிட்டா போதும், நம்மளுக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இப்போ நல்லா தண்ணி கொச்சதுக்கப்புறம் தான் போடுறேன். ஒரு கிளறிட்டு கொஞ்சமாக மல்லித்தலையும் தூவி விட்டுறலாங்க. நல்லா வாசத்தோடு அது வேகும். அவ்வளோதான், நல்லா மணமாக இருக்குங்க. இந்த மசாலாவை நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளான மசாலா தான், ரொம்ப ஹெவியாக கூட இருக்காது. பெரியவங்கெல்லாம் கேட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் மல்லித்தலை தூவிட்டேன். இப்போ நான் லிட்டை போட்டு மூடிட்டு அப்படியே விட்டுட்டோம்னா டைமிங் மட்டும் நம்ம செட் பண்ணி வச்சிட்டோம்னா ரைஸுன்னு ரைஸ்க்கு வச்சிட்டோம்னா போதுங்க, பன்னெண்டு நிமிஷத்தில் ஆயிரும். ஆனதுக்கப்புறமா பார்க்கலாங்க. ரொம்பவுமே சிம்பிளான ரெசிபி. நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மசாலாவோட அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நல்லா சுட சுட பாருங்கள், ஸ்பெஷல் மசாலாவோட டொமேட்டோ பாத் ரெடி.